வாரியார். எம்பெருமான் முருகனின் ராமசெட்டிப்பாளையத்து மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். TR Mahalingam, நம்ம ஊரு தங்க ஊரு போத்தீஸ் தங்கச்சிலும் அவர்கள் சார்பாக வாழ்த்துக்கள். எம்ஜிஆர், நான் இறந்துட்டா நீங்க நினைக்கிறீங்க, நான் இன்னும் சாகவே இல்லை, இந்த ஊர் மக்களை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறேன், வாழ்த்துக்கள். கலைஞர் அவர்கள்,
அருமையான நிகழ்ச்சி, அற்புதமான நிகழ்ச்சி. ராமசெட்டிபாளையத்து மக்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிவாஜி கணேசன், கண்டா இந்த போத்தீஸ் இப்பொழுது சொர்ண மகாலாக ஒப்பணக்கார வீதியில் நமக்காக ஜொலிக்கிறது, வாழ்த்துக்கள். MR Radha,
Ladies and gentlemen,
S Asokan, அருமையான ஊரு, நம்ம ஊரு, தங்க ஊரு, சொர்ண மகாலுக்கு வாழ்த்துக்கள். எம் என் நம்பியார், சாமியே சரணம் ஐயப்போ, ஐயப்பனுடைய அருளாலே இந்த நிகழ்ச்சி பிரமாதமா நடக்குது, வாழ்த்துக்கள். பாலையா, அடங்கப்பா, இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுவரைக்கும் நடந்ததில்லை, ராமசெட்டிப்பாளையத்தில் போத்தீஸ் சொர்ண மகாலுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சுருளிராஜன்,
இதுவரைக்கும் எத்தனை நிகழ்ச்சிக்கு போனாலும் இந்த நிகழ்ச்சியை மறக்க முடியாது. போத்தி சொர்ண மகாலுக்கு வாழ்த்துக்கள்.
தேங்காய் சீனிவாசன், ஐஸ்ல கடி குந்தல் கடி சக்கா, இந்த நிகழ்ச்சி போத்தி சொர்ண மகால் பிரம்மாண்டமா நடக்குது, வாழ்த்துக்கள். சோவரி, அந்த காலத்து இந்த காலத்து வரைக்கும் எத்தனையோ மேடை ஏறினால் நம்ம ஒரு தங்க ஊருக்காக பேசும்போது சந்தோஷம், வாழ்த்துக்கள் சொன்ன மகள். சண்முக சுந்தரம், அக்கா அக்கா நம்ம ராமசெட்டி பாளையத்துல போத்தி சொர்ண மகால் சார்பா இலவசமா கரகாட்டி மகிழ்விப்போம், வாங்கக்கா. PS Raghavan, மிக்க பெரியவாய் வயசான காலத்துல என் பர்வதம் சார்பா ராமசெட்டிப்பாளையம் மக்களுக்கு நான் மனமார வாழ்த்துக்கள் சொல்ல வந்திருக்கேன். சாருகாசன், குலம் என்ன கோத்திரம் என்ன ஜாதி என்ன மதம் என்ன பார்க்காம ஒன்று திரண்ட ராமசெட்டிப்பாளையம் மக்களுக்கு என் மனதார போத்தி சார்பாக வாழ்த்துக்கள். PS Veerappa,
அருமையான நிகழ்ச்சி, போத்தி சொர்ண மகாலுக்கு என் சார்பாக வாழ்த்துக்கள்.
RS Manohar, திறமையான பேச்சு, அருமையான உசரிப்பு இவையெல்லாம் கோவையில் இருக்கிறது, அதுதான் நம்ம ஊரு தங்க ஊரு. MSV தங்கிய விவசோமா, அதே போல கண்ணதாசா நீ எல்லாம் போட்டியே ராம செட்டிபாளையத்து மக்களுக்கு போத்தி சார்பா வாழ்த்து சொல்லு. என்னத்த கண்ணையா தம்பி, ரொம்ப நல்ல நிகழ்ச்சி, நம்ம ராமசெட்டிப்பாளையம் மக்களுக்கு போத்தி சார்பா வாழ்த்து. சிவகுமார், ஐயா இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை என் மகன் சூர்யா ஜோதிகா சார்பா பார்க்கணும்னு நினைச்சேன், நான் மட்டும் வந்திருக்கேன், எல்லாருக்கும் அவங்க சார்பா வாழ்த்துக்கள். வரட்டுமா? ஜனகராஜ், போத்தி சொர்ண மகால் சார்பா என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, நான் மட்டும் தனியா வந்திருக்கேன், வாழ்த்துக்கள். லூஸ்மோகன், அச்சா மைனா போத்தி சொர்ண மகால் சார்பா நம்ம ஊரு தங்க ஊரு வாழ்த்துக்கள். முஸ்லிமன், ஐயங்கப்பா பிரம்மாண்டமான நிகழ்ச்சி, போட்டி சொர்ண மகால் சார்பா வாழ்த்துக்கள். கவுண்டமணி, அராஜக அரங்கோக்கா நான் ராம்செட்டி பாருங்க, ஐயோ எகிருதுங்கண்ணா போத்தி சொர்ண மகாலுங்கண்ணா ஓப்பனக்க ஆரம்பிக்குது. செந்தில் அண்ணே, யாருன்னு இந்த நாயை அவுத்து விட்டது, பயமா இருக்குண்ணே, இருந்தாலும் போத்தி சொர்ண மகால் சார்பா அவங்களுக்கு சேர்த்து வாழ்த்துனே, வரட்டுமானே. வெண்ணிறாடை மூர்த்தி,
சில நிகழ்ச்சிகளை போனா குடல் குபீர்னு வந்துடும். இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள்.
பூர்ணம் விஸ்வநாதன். இத பாருங்க, ரொம்ப நியாயமான விலை. நம்ம சொர்ணமகால் உங்களுக்காகவே தங்க நகை அற்புதமா இருக்கு. ஆமா, வாங்கிக்கோங்க. வரட்டுமா? தயிர் சாதம் மாதிரி. கங்கை அமரன், அருமையான நிகழ்ச்சி, அற்புதமான நிகழ்ச்சி. அண்ணனே சார்பாக போத்தி சொர்ணமகாலுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். திலகன், எந்த மணிவாரதி கேரளால கூட சொர்ணமகால் வரணும், வந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சந்தோஷம், வாழ்த்துக்கள். மம்முட்டி, இதை பாருங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஊரு தங்க ஊருக்கு கொல்லாப்பட்டு சுண்டல் செய்து சாப்பிட்ட சுகம் சார். வாழ்த்துக்கள். ராமசெட்டிப்பாளையம் மக்களுக்கு. ஆ, சத்யராஜ் வந்திருக்காங்கடா. என்னமா கண்ணு சௌக்கியமாங்க? நம்ம போத்தீஸ், நம்ம ஊர் தங்க ஊரு, பட்டை கிளப்பிட்டாங்க. வாழ்த்துக்கள் தான். ரகுவரன்,
I know, இந்த போத்தீஸ் சொர்ணமகால் சக்சஸ்ஃபுல்லா ஆகும்னு எனக்கு தெரியும். I know. பிரபு, இதை பாருங்க சார், BIS hallmark
916ன்னு வேற கடைக்கு மட்டும் இல்லை, நம்ம சொர்ணமகாலுக்கு சொல்லுவேன். சூப்பர் கடை சார், வாங்க சார், வாழ்த்துக்கள் சார். சத்யராஜ், ரகுவரன், இப்போ பிரபு முடிஞ்சு இப்போ உங்களுக்காக. யாருன்னு தெரியுதா? இதோ விஜயகாந்த். ஏய், இதுவரைக்கும் எத்தனையோ பேரை வாழ்த்தி இருக்கேன், நம்ம சொர்ணமகாலுக்காக வாழ்த்துறேன்டா. பாக்யராஜ்,
அருமையான நிகழ்ச்சி, அற்புதமான நிகழ்ச்சி, முருங்கா சூப்பு சாப்பிட்ட மாதிரி ஒரு சுகம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். டி ராஜேந்திரன், வணக்கம் சார். என் தங்கச்சி சார்பா போத்தீஸ் சொர்ணமகால். எக்கா வாங்கக்கா, சூப்பரா இருக்கு நகை, வரட்டுமா?
பாப்பையா, அருமை. சொர்ண மகாலுக்கு வாழ்த்துக்கள். வாங்க, நகை வாங்கி பழகுவோம் சொர்ண மகால்ல. லியோனி, அடேங்கப்பா, பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. சொர்ண மகாலுக்கு என் சார்பா வாழ்த்துக்கள். வரட்டுமா? ரஜினிகாந்த், போத்தீஸ் சொர்ண மகால் அப்படின்னு சொன்னாலே சும்மா இருக்கிறது இல்ல. கமலஹாசன், இதுவரை எத்தனை நிகழ்ச்சிக்கு செய்திருந்தாலும் இந்த நிகழ்ச்சி என்னால் மறக்க முடியாது. ராமசெட்டிபாளைய மக்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். விஜய், வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டைனா மேல இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேல வருவான். போத்தீஸ் சொர்ண மகால் சார்பா வாழ்த்துக்கள்னா. அஜித், ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு நம்ம போத்தீஸ் இப்போ தங்கத்திலையும். தனுஷ், திவ்யா, வா திவ்யா, நம்ம போத்தீஸ் சொர்ணமகால் நமக்காக காத்துட்டு இருக்கு. எல்லாரும் வாழ்த்தி அவங்களால வாழ்த்துவோம். சூர்யா, எதிர்பார்க்கல சிங்கம் 3 ராமசெட்டிப்பாளையத்துக்கு வந்தீங்க. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை பார்க்கும்போது. பிரகாஷ் ஆய் செல்லா சொர்ண மகால், I love you. Vikram,
இல்ல அபிலாஷி, பொய் சொல்ல மாட்டேன், ரொம்ப நல்ல கடை நம்ம சொர்ண மகால், வாங்க வாங்கிக்கங்க.
சிம்பு, ஏய், ஒரு தமிழனா ஒரு இந்தியனா சொல்றீங்க, கோயம்புத்தூர் போத்தீஸ் சொர்ண மகால் இப்ப தங்கத்துல வந்திருக்கீங்க, சூப்பரா ஜொலிக்குதுங்க, தேங்க்யூங்க. வடிவேல்,
ஆஹா மாப்பு, போத்தீஸ் சொர்ண மகால் இப்போ கோயம்புத்தூர்லயே டாப்பு. ஆமா, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து.
சசிகுமார், எல்லாருக்கும் வணக்கம் நட்புகளா, ராமசெட்டிப்பாளையத்துக்கு நான் வந்திருக்கேன். எல்லார் சார்பாகவும் போத்தீஸுக்கு நம்ம வாழ்த்து சொல்லுவோம். வரட்டுமா? சொர்ண மகால்னா சும்மாவா? விஜய் சேதுபதி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ராமசெட்டிப்பாளையத்துல உங்களை பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பா இருக்கு. நம்ம சொர்ண மகாலுக்காக எல்லாரும் ஒரு நல்ல ஓ போடலாமா? Thank you everybody, bye. நன்றி, வணக்கம், நன்றி.